டேய், என்ன யோசிங்கிற?
ஒரு யூடியூப் கண்டென்ட்டை பற்றி நல்லா திங்க் பண்ணிட்டு இருக்கேன்.
யூடியூப் கண்ணுடா என்னது?
தெரியாததை தெரிய வைப்போம், தெரிந்ததை மற்றவருக்கு சொல்லுவோம்.
எதுக்கு குழப்புற, புரியலையே.
மற்றவங்களுக்கு தெரியாத விஷயம் நம்ம தெரியப்படுத்தணும்.
சரி,
அதான் யூடியூப் ப்ரோக்ராமாக பண்ணலான்னு ஒரு பிளானு.
தெரியாத தெரியப்படுத்தணும் அவங்களுக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படி என்ன தெரியாத தெரியப்படுத்தணும்?
இப்போ நல்ல யோசிச்சு பாரேன், ஸ்கின் ப்ராப்ளம் அப்படின்னு வச்சுக்கோங்க, நிறைய பேருக்கு இன்னைக்கு இருக்குது. அதனால ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அப்போ டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணுறாங்க.
அம்மா
அப்படி பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னெல்லாம் ப்ரிகாஷன் எடுத்துக்கணும் அப்படின்றது.
கேசனா
ப்ரிகாஷன்ப்பா, ப்ரிகாஷன் முன் பாதுகாப்பா, முன்னெச்சரிக்கை.
முன்னெச்சரிக்கை, முன்னேற்பாடு என்னது?
அதான் அப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னு. இப்போ வந்து சீ ஃபுட், கடல் வாழ் உணவு வகைகள் சாப்பிடக்கூடாது. மீன், எறா, நண்டு, சொரா, இது மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிட, முக்கியமாக கருவாடு சாப்பிடக்கூடாது. அது சீ ஃபுட் இல்லையான்னு கேட்காது. சீலேருந்து எடுத்து காய வச்சு வைக்கிறது சீ ஃபுட்டு தான். ஆனால் அது வந்து கருவாடு, நெத்திலி இது சாப்பிடக்கூடாது சீ ஃபுட்டில். அதே மாதிரி புடலங்காய், கத்திரிக்காய், இதெல்லாம் ஸ்கின் அஃபெக்ட் ஆகும். அந்த ஸ்கின் எஃபெக்ட் இன்னும் அதிகமாகும். ஸோ இதை ஸ்டாப் பண்ணாவே மோஸ்ட்லி உங்கள் ஸ்கின்னை பாதுகாக்க முடியும் அப்படின்ற விஷயத்த சொல்லலான்ட்டு
அது இது வந்து ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்க இதெல்லாம் சாப்பிட்டா இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சொல்ற.
சார் அப்படின்றது.
இது வந்து தெரியாத நீ சொல்லணும் அவங்களுக்கு தெரிகிறேன்.
ஆமாம், தெரியாததை தெரிய வைப்போம், தெரிந்ததை மற்றவர் சொல்லுவோம். ஒரு நல்ல நோக்கம் இல்லை இது.
இப்ப இது தெரியாத சொல்லணுன்ற, உனக்கு எப்படி தெரியும் இது?
ஆமாம், எல்லாம் சொல்கிறாங்கப்பா, அது தெரியும்ல,
அப்ப எல்லாம் சொல்றாங்கன்னா அப்ப எல்லாரும் தெரியுது இல்ல?
எல்லாருக்கும் தெரியுது, எனக்கு தெரியலல்ல.
தெரியுது. இப்ப நீ என்ன சொன்ன?
இப்போ அவங்க சொல்லி எனக்கு தெரியுதுல்ல.
உனக்கு அவங்க எங்க சொன்னாங்க? இப்ப நீ தானே சொல்ற. நான் என்ன சொல்றேன், தெரியாத தெரிய வைக்கணும்ன்ற.
ஆமாம்
ஆனா யாரோ சொல்லிதான் உனக்கே தெரியுது.
ஆமாம்.
அப்ப தெரிஞ்சதுதான் அவங்களுக்கும் தெரிஞ்சதுதான். தெரிஞ்சதையே எதுக்கு சொல்ற? இதுக்கு ஒரு ப்ரோக்ராம் டைட்டில், தெரியாததை தெரிய வைப்போம். இப்போ mullaikothandan சேனலு, முல்லைனா யாரு, kothandan யாரு, இவங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க. 3 மாசத்துக்கு ஒருக்கா நம்ம கண்டென்ட் நம்ம யூடியூப் சேனல்ல போட்டாலும் பாக்குறாங்க.
ம்.
நீ இப்படி மத்தவங்க பண்ற மாதிரியே பண்ணா எப்படிப்பா? தெரியாத தெரியும், தெரிஞ்சதே சொல்றிய.
அப்போ பயனுள்ள தகவலை பரிமாறுகிறோம் அப்படி ஒன்று பண்ணுவோம்.
பயனுள்ள தெரியும் என்னன்னா, இதை சாப்பாடு பந்தியில உட்காந்து சாப்பாடை பரிமாறன்ற மாதிரி பயனுள்ள தகவலை பரிமாறன்னு இல்ல.
சாப்பாடுல பரிமாறுகிறோம்னா அந்த பரிமாறல,
இப்ப இப்படி சொன்ன தெரியாத தெரிஞ்சதை சொல்லலாம்னு சொல்றேன். ஓ, அதுதான் தெரிஞ்சது,
அதுதான் தெரிஞ்சது. இப்ப பரிமாறுகிறோம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்றோன்ட்டு.
அதுதான் தெரிஞ்சதாச்சே. தெரிஞ்சதே அது சொல்ல போற. அதுக்குதான் நான் கேட்க வந்தேன். இப்படிதான் குழப்பறோம்னு நினைச்சேன்.
அவங்களுக்கு தெரியாது அதை. இப்போ முடி கொட்டுதுப்பா, இப்போ அதுக்கு சில விஷயங்கள்லாம் பண்ணா முடி கொட்டாம இருக்கும் அப்படின்றது நம்ம மற்றவங்களுக்கு சொல்றோம்.
சரி, இப்போ காமனா முடி கொட்டாம இருக்கிறதுக்கு நான் கூட தெரியாத ஒரு விஷயத்த சொல்லுவேன்,
ம், சொல்லு, கேட்டுக்கலாம், அதே பண்ணலாம். இன்னொன்னு சொல்லிடு, நிகழ்ச்சி பண்ணும்போது கரெக்டா இருக்கும், சொல்லு.
அவ்வளவுதான். தலையே வாராதீங்க, முடி கொட்டாதுன்னு.
ஏய்,
பின்ன என்னடா சோசியல் மீடியா திறந்தாலும் அவன் 1000 இது சொல்லி நீ என்ன சொல்லு சொல்லு, இப்ப முடி கொட்டாதுக்கு என்ன சொல்ல போற சொல்லு.
தூய தேங்காய் எண்ணெய், அதாவது ஆமாம் தூய தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டியதோ ஆட்டாததோ ஏதோ ஒரு தேங்காய் எண்ணெய்.
தூய
ஆனால் அந்த தேங்காய் எண்ணெய் வந்து சமையல் தேங்காய் எண்ணெயாக இருக்கணும். ஏற்கனவே தள்ள வைக்கிற எண்ணெய்ன்னு போய் வாங்கக்கூடாது. சமையல் தேங்காய் எண்ணெயை வைத்து கொண்டு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை போட்டு கொதிக்க வைத்து ஆற வைத்து 15 நாள் பாட்டிலில் ஊற்றி வைத்து வெட்டி வேரை சொருகி வைத்து பாதுகாத்து அதை எடுத்து தலையில் தடவினால் முடி கொட்டாது. எப்படி இருக்கு?
தூ அப்படின்ற மாதிரி எத்தனை தூ பாதுகாத்து வெயில் வைத்து காய்த்து அதுல ஊற்றி வைத்து அப்புறம் செருகி வைத்து எத்தனை தூடா. என்ன நீ என்ன சொல்றது? இப்ப தேங்காய் எண்ணெய் அதுவும் செக்குல ஆட்டினாங்களோ ஆட தேவையில்லையோன்ற தூய தேங்காய் எண்ணெய்.
ஆனா தூய தேங்காய் எண்ணெய், அதுக்காக சொல்றேன், தூய தேங்காய் எண்ணெய்.
இப்ப தூய தேங்காய் எண்ணெய்னால தான் இப்ப தூய தமிழ்ல பேசி பாத்துக்கிற நீ. ஏதோ தூய தேங்காய் எண்ணெய், தூய தேங்காய் எண்ணெய் எப்படி கண்டுபிடிக்கிறது முதல்ல? அது ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலையா இருக்கு.
ம் ம்
தேங்காய் எண்ணெய் வருது. இப்ப நீ அதை என்னென்னமோ சொன்ன காய வச்சு கருவேப்பிலை அப்படியே அதை கண்டுபிடிக்கிறது.
இல்லை இல்லை, நான் சொல்ற தூய தேங்காய் எண்ணெய் கண்டுபிடிக்கிற வழி சொல்றேன். ஆமா, என்னன்னா
இப்போ முதல்ல முடி கொட்டுறதுக்கு மருந்து கண்டுபிடிக்கிறது, தூய தேங்காய் எண்ணெய் கண்டுபிடிக்கிறது.
இப்ப நீ கேட்டல தூய தேங்காய் எண்ணெய் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, அதுக்கு ஒரு ஐடியா என்னன்னா, சமையல் தேங்காய் எண்ணெயில கலப்படம் பண்ண மாட்டாங்க கெமிக்கலை. ஏன்னா அது சாப்பிடுறது தள்ள வைக்கிறதுக்கு தான் 1008 வாசனை திரவியங்கள் அனைத்தும் கொட்டுவார்கள். அதனால நம்ம அதெல்லாம் கொட்டாம இருக்கணும்னா சமையல் தேங்காய் எண்ணெய் வாங்குங்கள், அல்லது செக்கில் ஆட்டிய எண்ணெயும் வாங்குங்கள். அதுக்கு தான் சொன்னேன்.
ஓகே ஓகே, இது கேட்டு வாங்கணும். சமையல் தேங்காய் எண்ணெய் தனியா விற்கிறாங்க, அதை வாங்கணும்.
தனியாக விற்குது, வாங்கணும்.
இப்ப சரி, இதெல்லாம் பண்ணா முடி கொட்டாதுன்ற.
அதை எடுத்து வச்சு அதை நான் சொன்ன விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணி பண்ண வரும்.
அது சரி, இப்ப நீ அது மாதிரி பண்ணி பாத்துக்கிறியா?
ம்
நீ முடி பார்த்ததில்ல.
ஆஹா, நான் பார்க்கல.
இப்ப நீ ஏற்கனவே கேட்டதை இப்ப சொல்ற. இப்ப என்ன சொன்ன?
ஆமாம் ஆமாம், ஏய் சொன்னது ஆனால் அது கரெக்டாக இருக்கும்னு ஒரு யூகிக்கிறேன், அது இருக்கும்.
எத்தனை நாள்? சரி, அது என்ன உனக்கு வந்து தேங்காய் எத்தனை நாள் ஊற வைக்க சொன்ன? என்னமோ போட்டு
கருவேப்பிலை ஊற வைக்க சொன்ன மாப்பிள்ள, அது மறந்துட்டேன்.
அதான் எத்தனை நாள் சொன்ன?
அந்த வீடியோவை கொஞ்சம் ஈவென்ட் பண்ணி காட்டேன்.
ஏ ஏறா வரேன். ஏடா டேய், எத்தனை நாள்னே உனக்கு தெரியல. நீ கண்டமேனிக்கு வாயில வந்த ஒரு டேவை சொல்லி இப்படி பண்ணியிருக்க. இது அவங்க பண்ணணும், அவங்க பண்ணி பார்த்து நம்மளை துப்பணும், தூ தூன்னு சொல்லி அது மாதிரி பண்ணணும். எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை?
இல்லை மாப்பிள்ள,
ஏண்டா இல்ல மத்தவன் சொல்றான், அவன் சொல்றான், ஒரு சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணாவே ஏதாவது மெசேஜ் கொடுக்கணும், இது மாதிரி புதுசா சும்மா சொல்லலாம், சும்மா சொல்லி பார்ப்பேன். அப்புறம் அவன் இதுல திட்டுவான் கண்டென்ட்ல, இதை பண்ண என்னது கமெண்ட்லயா, கமெண்ட்ல திட்டுவான், இதை நீங்க பண்ணி பாத்தீங்களா, நான் பண்ண இன்னும் கொட்டிருச்சுன்னு.
ம்
இதெல்லாம் வம்பு பிடிச்ச வேலையாடா, எதுக்காக
இதே நல்லா நடந்த ஒன்று என்ன சொல்லுவோம், கோரண சார் நீங்கள் சொன்னதை செய்து பார்த்தேன், மிக அருமையாக கருகருவன நீண்ட நீண்டலாக.
கிழிச்சுது? அதை உன்னாலே செய்ய முடியாது. நீ இப்ப வாய்க்கு வந்த மாதிரி எத்தனையோ நாள் எவ்வளவு கைப்பிடி போட சொன்னு தெரியல, போடுறவன் கைப்பிடி சின்னதா இருக்கணும் பெருசா இருக்கணும்னு தெரியல, எவ்வளவு கருவேப்பிலன்னு தெரியல, அப்புறம் வெட்டி வேற நட்டு வைக்கணும்னு, தேங்காய் எண்ணெயில போய் எப்படி நட்டு வைக்கிறது, இல்ல சொறி வைக்கிறதுன்ற, சொறி வச்சா அதனோட தன்மை எப்படி எண்ணெய்க்குள்ள இறங்கும்னு தெரியல. நீ வாய்க்கு வந்தா சொல்லிட்டு இதை பண்ணி பாரு போட்டும்
எப்பா இருப்பா, நான் சொன்னதெல்லாம் சரி சரியில்லை, நீ ஏதாவது சொல்லு.
சரியில்லைன்னு சொல்ல.
வேணாப்பா விடு, நான் சரியில்லை தான் உன் காலில் விடுறேன், நீயே சொல்லு, நீ ஏதாவது சொல்லு.
நம்ம நான் என்ன அதான்
ஒன்று கண்டென்ட் பண்ண விடு, இல்லை நீயாவது சொல்லு சொல்லு சொல்லு.
நான் என்ன நல்லா புரிஞ்சுக்க, நம்ம சேனல்ல என்ன கண்டென்ட் பண்ணலாம் தான் பேசிட்டு இருக்கோம். நீ தேவையில்லாம இதை பண்ண அதை பண்ண அதெல்லாம் பண்ணாத, புதுசா ஏதாவது நல்லதா பண்ணும்.
ம் ம் ம்
இப்போ நீ நல்லதானே நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. இப்ப நீ என்ன சொல்ற, நல்லா ஸ்ட்ரென்த்தா இருக்கணும் என்ன சாப்பிடலாம்னு சொல்லுவ, சொல்லு.
பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை, அத்திப்பழம், வால்நட்டு, ஆ ம் அவ்வளோதான்.
சரிப்பா, சரி, ம் ம் இதெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப ஸ்ட்ரென்த்து. அது உண்மைதான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
அதை சொல்லுவோம் அப்போ.
அது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அது எல்லாரும் வாங்க முடியுமான்னு யோசிச்சா அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா எல்லாமே ஆமா, அதுல இருக்கிற ஹெல்த்துக்கு நல்லது எல்லாமே நம்ம இதுலயே இருக்கு.
அது காஸ்ட்லியா தான்ப்பா இருக்கும், ஆனா அதெல்லாம் ஹெல்த்துக்கு நல்லது.
தேங்காவுல இருக்கு, அவ்வளோ நல்ல விஷயங்கள் தேங்காவுல இருக்கு, வெல்லத்துல இருக்கு, வேர்க்கடலையில இருக்கு, உடச்ச கடலையில இருக்கு, பட்டாணியில இருக்கு, இப்படி பல விதமான ஐட்டங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம பச்சை காய்கறிகள் என்னென்ன உங்களால சாப்பிட முடியும் அது எல்லாத்துலயும் அந்த விஷயங்கள் இருக்கு. வெண்டைக்காவை நீ பச்சையா சாப்பிடலாம். சாப்பிட்டுருக்கீங்களா? சாப்பிடலாம்.
ஆமா ஆமா
அப்புறம் வந்து பீன்ஸை பச்சையா சாப்பிடலாம், கோஸை பச்சையா சாப்பிடலாம், கேரட்டை பச்சையா சாப்பிடலாம். என்ன எவ்வளவு விஷயங்கள் பச்சை. இப்ப வெங்காயத்தையே பச்சையா சாப்பிடலாம். இப்ப சாப்பாடுல தனி சாதெல்லாம் தொட்டுக்கிறீங்களா, எந்தெந்த காய்கறிகளை பச்சையா சாப்பிட முடியுமோ அது எல்லாத்துலயும் முழுக்க சத்துக்கள் போகும்.
ஆமா,
அதே சமயத்துல ஆஃப் பாயில் வச்சு எந்த விதமான மசாலா ஐட்டம் போடாம வெறும் தண்ணி ஊத்தி லைட்டா உப்பு, கல் உப்பு போட்டு வேக வச்சு ஆஃப் பாயில் வச்சு அந்த தண்ணி குடிச்சாலும் ஸ்ட்ரென்த்து, அந்த காயும் ஈஸியா சாப்பிடும். இவ்வளோ இது இருக்கு. ஆனா நம்ம இதெல்லாம் சொல்லணுன்றதுக்காக இப்ப சொல்லலை. இது மாதிரி எல்லாருமே அவங்களுக்கு தெரியும். நான் என்ன சொல்றேன், புதுசா வச்சு ஒரு நல்ல கண்டென்ட்டா பண்ணுவோம், அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
அதுதான் சொல்லல. ஒண்ணு நீயும் சொல்ல மாட்டே, என்னையும் சொல்ல விட மாட்டேற. இப்ப நீ சொன்னது கூட நிகழ்ச்சியா பண்ணலாம்.
வேணாம், அது எல்லாருமே அவங்களுக்கு தெரியுமா, அதை பண்ண வேணாம்பா.
ஏன்
அதை பண்ணா என்ன சொல்லுவாங்க, ஏய் இதுதான் நமக்கு தெரியுமே பண்ணுவாங்க. இது பண்ண வேணாம், இது கண்டென்ட்டா பண்ண வேணாம்பா, நம்ம வேற ஏதாவது வச்சு அடுத்து போகணும். புரியுதா?
நல்ல நிகழ்ச்சியா யோசிச்சு அப்ப பண்ணுவோம்ப்பா.
அவ்வளவு.
நல்ல நிகழ்ச்சி இல்ல, நல்ல கண்டென்ட் யோசிச்சு பண்ணுவோம். விடு, என்ன கூட நான் யோசிக்கிறேன், விடு.
அதான் கரெக்டு, அவ்வளவுதான் கரெக்டு. எப்பவுமே இந்த mullaikothandam யூடியூப்ல இப்படித்தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. அதை நம்ம தப்பா கூடாது. அவன் சொல்றான் இவன் சொல்றான் சோசியல் மீடியாவில வெத்தலை வெயில வச்சு காய வச்சு கருக வச்சு அப்புறம் நெத்தியில வச்சுக்கலாம் சொல்லக்கூடாது. சரியா? கொஞ்சம் வேற ஏதாவது நீ யோசனை முடிக்கிறேன். இது முடிக்கிறது என்ன ஆகுது, ஏதாவது யோசிச்சு பண்ணுவோம், அவ்வளவுதான். இப்ப என் போனை பார்த்த
போடா, இப்ப இருக்கும் அங்கதாங்கண்ணா.
தூக்கி போட்டு.